இந்தியாவை தொட்டான் அவன் கெட்டான், இங்க மோடி ஆட்சி நடக்குதடா. தேசியவாதிகளும் பாஜகவினரும் சவால் விட்டு பேசுறாங்க. திடீர்னு ஏன் இப்படி சவால் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, உங்களுக்கே புரியும் பாஜக காரங்க எதற்காக சவால் விடுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? இலங்கையில் அதிபர் தேர்தல் நடந்திருக்கிறது. அங்கே வெற்றி பெற்றிருக்கக்கூடியவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அனுரா குமார தசநாயக்க வெற்றி பெற்றிருக்கின்றாராம். ஸோ அவர் சீனாவுக்கு ஆதரவானவராம். இலங்கை தேர்தலில் கூட பொருளாதாரத்தை தான் மேம்படுத்த வேண்டும், மற்றவையெல்லாம் அப்புறம்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவையும் பெற்று இன்னைக்கு ஆட்சி கட்டில் ஏறி இருக்கின்றாராம் அனுரா குமார தசநாயக்க. இந்த பெயர்லாம் டக்கு டக்குன்னு வராது, ஏதாவது தப்பாக சொன்னால் மன்னிச்சிங்கப்பா. ஏன்னா கடந்த காலத்தில் இலங்கை ஆண்ட ஆட்சியாளர்கள் பெயரெல்லாம் நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். மகேந்திர ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே, நமல் ராஜபக்சே, ரணில் விக்ரமசிங்கே, இந்த மாதிரி பல பெயரையும் நாம் சொல்லியிருக்கிறோம். அவங்கெல்லாம் கூட இந்த தேர்தலில் நின்று இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இலங்கை மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. அரிமா நேந்திரன் தமிழர்கள் சார்பாக பொது வேட்பாளராக நிறுத்தினாங்க. அவர் கூட தமிழர் பகுதியில் நல்ல வாக்குகளை பெற்றிருக்கின்றார். நாலாவது இடம் வந்திருக்கிறார். என்னதான் இந்த பெயரெல்லாம் நம்ம அடிக்கடி உச்சரித்திருந்தாலும், ஆனால் வெற்றி பெற்றிருக்கின்ற பெயரை நாம் அடிக்கடி உச்சரிக்கலையா? அதனால தான் அனுரா குமார தசநாயக்க பெயரை அடிக்கடி உச்சரிக்காதனால கவனமாக சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இப்படி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் இலங்கையில் வெற்றி பெற்றிருப்பதனால இந்தியாவுடன் நல்லுறவு வச்சிக்க மாட்டார். இந்தியாவுடன் கடந்த கால ஆட்சியாளர்கள் நெருக்கமாக இருந்ததுனால தான் இலங்கையானது அழிந்து போனது. இந்தியாவுடைய விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாகத்தான் கடந்த கால ஆட்சியாளர்கள் இருந்தாங்க. சீனா வளர்ந்திருப்பது போன்று இந்தியா வளர்ந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் ஏடாகூடமாக ஏற்கனவே பேசினவர். அது மட்டும் கிடையாது, இந்த அனுரா குமார தசநாயக்க விடுதலை புலிகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர். திடீர்னு 2004 சுனாமி தாக்கிவிட்டது இலங்கையை. அந்த தருணத்தில் இருந்த அதிபரை பொறுத்த வரைக்கும் விடுதலை புலிகளுடன் சேர்ந்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் நிவாரணங்களை கொடுக்கலாம் அப்படின்னு அன்றைய இருந்த அதிபர் சொன்னார். ஆனால் கடந்த கால ஆட்சியாளர்களும் இந்த அனுரா குமார தசநாயக்கும் நாங்கள் எங்களுடைய எம்பி பதவியை ஒட்டு மொத்தமாக ராஜினாமா பண்ணிட்டு போகிறோம்பா, எவன் நாட்டை உடைக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறானோ, எவன் சிங்களனை கொல்லணும் என்று சொல்லிட்டு போர் புரிந்து கொண்டிருக்கின்றானோ அந்த விடுதலை புலியுடன் இணைந்துக்கிட்டு நாம் சுனாமி பாதித்த பகுதிகளுக்கு நிவாரணம் வழங்கணுமா? கடற்கரை ஓரம் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் தமிழன்தான், அவன் எப்படின்னா பார்த்துக்கிட்டோம் போ அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழர்களுக்கு எதிராக, விடுதலை புலிகளுக்கு எதிராக இந்த அனுரா குமார தசநாயக்க அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஓடினவர் தான். அந்த அளவுக்கு விடுதலை புலிகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் அனுரா குமார தசநாயக்க புதிய அதிபர்.
அதாவது அன்றைய கால அதிபர் எதற்காக எல்டிடியுடன் சேர்ந்துக்கிட்டு நாம் நிவாரணங்களை வழங்கலாம் அப்படின்னு சொன்னார்னா, விடுதலை புலிகளுக்கு தான் கடல் பற்றியான விவரங்கள் தெரியும். ஏன்னா கடற்கரை ஓரமே தமிழர்கள் இருக்கிறாங்க. அதனால் பாதிப்படைந்தவர்களுடைய விவரங்களையும் மீட்டெடுக்கின்ற திறமையும் அவங்க கிட்ட இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம்பான்னு சொல்லும்போது ஒட்டிலும் உறவையிலும் ஓடினவன் இப்போ வெற்றி பெற்று இருக்கிறான். ஆனால் தமிழர்களுக்கான எந்த அதிகாரத்தையும் இவன் தருவான் அப்படின்னு நமக்கு தெரியல. தமிழர்கள் இருக்கின்றார்களே என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் மோடி அவர்கள் இறுதி யுத்தம் நடந்த பிறகு வீடு கட்டி கொடுப்பது, கலாச்சார மையத்தை தொடங்கி கொடுப்பது, ட்ரெயின் கொடுப்பது, பஸ் கொடுப்பது, ஆம்புலன்ஸ் கொடுப்பது, ஏன் கொரோனா தருணத்தில் மருந்து கொடுப்பது. அதை விட இலங்கை சீரழிந்து விட்ட பிறகு நாம் 4 மில்லியன் US dollar வந்து கொடுத்தோம். ஆனால் சீனா கிட்ட போயிட்டு இலங்கைக்காரன் கையேந்து நான் சாமி எங்கள் நாட்டில் பொருளாதாரம் விழுந்து போயிருக்குது, கொஞ்சம் நிதி உதவி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சீனாக்காரங்கிட்ட போய் இலங்கைக்காரன் கெஞ்சனான். ஆனால் சீனாக்காரன் ஒரே வார்த்தை சொல்லிவிட்டான், அடா சாமி, உன் நாட்டில் எந்த பகுதி இருக்குது எனக்கு தாரை வார்ப்பதுக்கு? ஏற்கனவே 12 மில்லியன் டாலர் அளவுக்கு உன் நாட்டுக்கு நான் கொடுத்துட்டேன். அந்த கடனையே இன்னும் திருப்பி அடைக்காமல் இருக்கிறேன். எந்த பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு என் நாட்டுக்கு நீ வந்து கடனை அடைப்ப, அதனால் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டான். அந்த அவசர தேவையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நாட்டு பணத்தில் 600 கோடி ரூபாயும் கொரோனா மருந்தையும் உணவுப் பொருட்களையும் நம்ம நாடு தான் கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி இலங்கை பொருளாதாரம் எழுந்து வந்திருக்குன்னா நம்ம நாட்டு தொழில்துறையை சார்ந்த அதிபர்கள் அங்கே போய் எல்லா பகுதியிலும் தொழில் தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கின்ற அதிபரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே தேர்தல் காம்பைன் பண்ணுகின்ற பொழுது, அதாவது தேர்தல் பிரச்சாரம் செய்கின்ற பொழுதே சொன்னாராம், அதானி இடத்துல கடந்த கால ஆட்சியாளர்கள் ஒப்பந்தம் போட்டாங்க பவர் பிளான்ட்டுக்காக, ஆனால் சரியாக ஒப்பந்தம் போடல. நான் ஆட்சிக்கு வந்த உடனே அதானியிடம் போடப்பட்ட ஒப்பந்தத்தெல்லாம் கேன்சல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இதிலிருந்தே தெரிகிறது இந்தியாவுக்கு எதிரான மனநிலை கொண்டவராகத்தான் இந்த அனுரா குமார தசநாயக்க அவர்கள் வந்து அதிபர் ஆயிருக்கிறாரு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய வலதுசாரிகளை தாண்டி மற்ற ஆட்சியாளர்களும் கட்சி நிர்வாகிகளும் இந்தியாவுக்கு சோதனை வந்தாச்சு, இந்தியாவுக்கு சோதனை வந்தாச்சு, இனிமே இலங்கைக்காரனை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்னு பார்க்கத்தாண்டா போகிறோம். ஏன்னா அவன் நேராக சீனாவுக்கு தாண்டா போக போகிறான், சீனாக்காரனை கூட்டின்னு வந்தானே இங்கே விட போகிறான். ஏற்கனவே உங்களுக்கு ஆதரவாக இருந்த கட்சிக்காரங்கெல்லாம் சீன கப்பல் வருகின்ற போது இலங்கையில் எதற்காக சீன கப்பல் வந்தது அப்படின்னு கேள்வி கேட்டு இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கின்ற போது சீனாவுக்கும் அழுத்தம் கொடுத்தீங்க. ஆனால் இப்போ நேரடி சீனா ஆதரவாளரே வந்திருப்பதனால இந்த தேர்தலில் சீனா ஆதிக்கம் செலுத்தி இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் வெற்றி பெறுவதற்கு பணமெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறான். இவனை எப்படி மோடி அவர்கள் எதிர்கொள்ள போறாரு, நாங்கள் பார்க்கத்தாண்டா போகிறோம் அப்படின்னு வந்து தேசியவாதிகளை தாண்டி மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு பாஜக காரங்களும் தேசியவாதிகளும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஏண்டா இலங்கைக்காரன் ஜுஜுபிடா, மோடியை கண்டு சீனாக்காரனே பயந்து போட்டான். அப்புறம் இலங்கைக்காரன் எம்மாத்தண்டா. கல்வான் தாக்குதலுக்கு பிறகு மோடி அவர்கள் களத்தில் இறங்கினார். சீன ஆப்புகளுக்கு தடை, சீன போன்களுக்கு தடை, சீன பொருட்கள் இறக்குமதிக்கு தடை என்று சொல்லிட்டு வரிசையாக தடை விதித்து கொண்டே வந்தார் மோடி. இன்னைக்கு வரைக்கும் அந்த தடையானது நீக்கப்படவே இல்லை. சீன பொருள் இந்தியாவுக்கு வரணும்னா ஒரே வழிதான், இங்கே வந்து உற்பத்தி பண்ணு, எங்கள் ஆளுங்களுக்கு வேலை கொடு, அதன் மூலமாக இங்கே பொருட்களை விற்று எங்கள் பணத்தை கொண்டுக்கிட்டு உங்கள் நாட்டுக்கு போ. ஆனால் உன் நாட்டில் உற்பத்தி பண்ணி உன் நாட்டுக்காரனுக்கு வேலை கொடுத்து எங்கள் நாட்டில் கொண்டு வந்து விற்று அந்த பணத்தை கொண்டு போய் ஆயுதங்கள் தயாரித்து எங்கள் நாட்டு வீரர்களையும் எங்கள் மக்களையும் எங்கள் பகுதிகளையும் கொன்று தீப்பியா? அதனால் உன் பொருள் இறக்குமதிக்கு தடை கிடையாது, உற்பத்தி பண்ணுறியா என் நாட்டுக்கு வா அப்படின்னு அன்னைக்கு போட்டார் தடை மோடி. இன்னைக்கு வரைக்கும் அந்த தடையை நீக்க முடியாமல் சீனாக்காரனே அல்லல் படுறான் மோடியை கண்டு. துபாகுரு, தமிழ்நாட்டை விட சின்ன குட்டி நாடு இலங்கை. அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் வெற்றி பெற்று விட்டால் இந்தியா கண்ணில் விரல் விட்டு ஆட்டுவாரா? ஆட்டிடுவாரா? இங்கே மோடி ஆட்சி நடக்குதுடா. இந்தியாவை தொட்டவன்லாம் கெட்டு தாண்டா போயிருக்கிறான். மாலத்தீவுக்காரன் வெற்றி பெற்ற உடனே ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினான். மாலத்தீவில் வெற்றி பெற்றால் இந்தியாவிடம் வந்து தான் கருத்து கேட்டுட்டு மரியாதை நிமித்தமாக சந்திச்சுட்டு போவாங்க. ஆனால் மாலத்தீவு அதிபரை பொறுத்த வரைக்கும் சீனா ஆதரவு கொண்டவர், சீனாவுக்கு ஓடினார். ஆனால் அங்கே பப்பு வேந்துதா? கடைசியில் மோடியிடம் தானே வந்து சரணடைஞ்சாங்க. அதனால் இலங்கையில் என்னதான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் வெற்றி பெற்றிருந்தாலும் மோடி கிட்ட வேலைக்காகாதியா, சீனாக்காரனையும் தோற்று போட்டான்யா. பாகிஸ்தானில் எத்தனையோ ஆட்சிகள் வந்தது. கடைசி ஆட்சியாளர் இந்தியாவுக்கு எதிராக வந்து வன்முறையை தூவி விட்டான், எல்லை தாண்டி யுத்தத்தை தொடங்கி வச்சான். ஆனால் மோடி தைரியமாக வந்து அந்த நாட்டிலே போய் அடி அடின்னு அடிச்சார். இன்னைக்கு வரைக்கும் எல்லை அமைதியாக இருக்கா இல்லையா? பாகிஸ்தான் கூடிய வாலானது இந்தியா பகுதியில் நீளுதா? ஒட்ட நறுக்கில்லை. அதனால் இந்தியாவை எவன் தொட்டாலும் அவன் கெட்டான். அதனால் இலங்கை அதிபர் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பண்ணிட முடியாதியா அப்படின்னும், அதோட இவர் வெற்றி பெற்றிருக்கார் இல்லையா, பாரு இந்தியாவினுடைய ராஜதந்திரத்தை முதல் முறையாக மோடி அவர்களை தான் வந்து சந்திப்பார். அதை தாண்டி தான் ரெண்டாவது சீனாவுக்கு போவார். அந்த அளவுக்கு ராஜதந்திரம் மிக்கவர் தான் நம்ம மோடி அப்படின்னு வந்து பாஜக காரங்க சொல்கிறாங்க. இந்த அனுரா குமார தசநாயக்க வெற்றி பெற்ற உடனே நம்ம மோடி அவர்கள் வந்து இவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அண்டை நாட்டுக்கு தான் முக்கியத்துவம். அதன் அடிப்படையில் நம்மெல்லாம் சேர்ந்து வேலை பார்ப்போம். தெற்காசியா பிராந்தியத்தில் அமைதி நிலவணும், பொருளாதாரம் மேம்பட வேண்டும். உங்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு நான் ஆசை கொண்டிருக்கின்றேன். உங்கள் வெற்றிக்கு வாழ்த்து அப்படின்னு மோடி அவர்கள் வாழ்த்து இருக்கின்றார்.
ஏன்னா மோடியுடைய கொள்கையே அண்டை நாட்டுடன் நல்லுறவு இருக்க வேண்டும், அதுதான் மோடி விரும்புகின்ற விஷயம். அதனால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனே வெற்றி பெற்றிருந்தாலும் மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அதே மாதிரி சீன அதிபரும் வந்து இலங்கை அதிபர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். சீனாவுக்கும் இலங்கைக்கும் உறவு மலர்ந்து 65 ஆண்டு காலம் ஆகிறதாம். இப்போ வெற்றி பெற்றிருப்பதனால அடுத்த மைல்கல்ல தொட்டு இருக்கிறதாம். கம்யூனிஸ்ட்காரன் வெற்றி பெற்று விட்டான் இல்லையா, தெரியாதனமாக பணமெல்லாம் கொடுத்துருக்கான் இல்லையா, வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு இலங்கை அரசியலில் தலையிட்டிருக்கான் இல்லையா சீனாக்காரன், தலையிட்ட மாதிரி வெற்றி பெற்றிருக்கான் இல்லையா, அதனால் குஷியாக தான் இருப்பான். அதனால் வாழ்த்து தெரிவித்திருக்கான், வாயோ எங்கள் நாட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறான். ஆனால் இலங்கை அதிபரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லியிருக்கின்றாரு. கலாச்சார ரீதியாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய முதலீடுகள் இந்தியாவது இலங்கையில் தான் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நீர்வழி பாதையாக இருந்தாலும் சரி, வான்வழி பாதையாக இருந்தாலும் சரி, இந்தியாவை தாண்டி இலங்கை வேறு பக்கம் போகிறதுக்கு திசை கிடையாது. அதனால் மோடியை பகைச்சிக்கிட்டு இலங்கை அதிபரால் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே மோடி ஆட்சி நடக்குது அப்படின்னு தேசியவாதிகள் சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கடந்த கால ஆட்சியாளர்கள் மாதிரி இந்தியாவுக்கு இலகுவாக இருக்க மாட்டார் இந்த ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவுடன் நெருக்கமான உறவு இருக்கோ இல்லையோ, விழுந்து போனால் இலங்கை பொருளாதாரத்தை இந்த ஆள் தூக்கி நிறுத்துவானா? மாணவரிடத்துல போய் பேசினார் வெற்றி பெறுவதற்காக, சாதாரண மக்களிடையே போய் உக்காந்து சாப்பிட்டாரு, எல்லாம் ஓகே தான். கடந்த கால ஆட்சியாளர்களுக்கு முன்னின்று போராட்டம் நடத்தினார், எல்லாம் ஓகே தான். போராட்ட களத்தில் நிற்பது என்பது வேறு, ஆனால் ஆட்சி கட்டில் உட்கார்ந்த பிறகு அந்த நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு வளைந்து கொடுக்கணும். அப்படி வளைந்து கொடுக்கவில்லை என்றால் கடந்த கால ஆட்சியாளர்கள் அழிஞ்சாங்க பாருங்க, அந்த மாதிரி அழிய வேண்டியது தான், இலங்கையும் அழிய வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவினுடைய உறவில் புதிய அதிபருக்கு எந்த வித மாற்று கருத்தும் இருக்காது, வழக்கம் போல தான் நடந்து கொள்வார். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, மோடி அவர்கள் சமீப காலமாக இலங்கையை கண்டுகொள்வதே கிடையாது. தமிழ் மீனவர்களை கைது செய்வதும், மொட்டையடிப்பதும், சித்திரவதை செய்வதும், படகுகளை உடைப்பதும், சிறையில் தூக்கி போடுவதும், தாங்க முடியாத அபராதத்தை விதிப்பதும் தொடர்கதையாக இருக்கிறது. ஸோ பொருட்கள் போனால் கூட பரவாயில்ல, ஆட்களை வந்து பார்த்திங்கன்னா அபாஸ் பண்ணி போடுறானுங்க, அசிங்கப்படுத்தி போடுறானுங்க, அபராத தொகையை ஏற்றி போடுறானுங்க. அதனால் தொழில் செய்ய முடியாமல் இருக்கிறது. ரெண்டாவது, சிறை விட்டு வெளிவர முடியாமல் இருக்கிறது. ஸோ இதுக்கெல்லாம் மோடி அவர்கள் முட்டுக்கட்டை போடணும். இப்படி இலங்கை இராணுவமானது அத்துமீறுகின்ற போது
தமிழ் மீனவர்கள் விஷயத்தில் மோடி அவர்கள் அதிரடி காட்டாததுக்கு காரணம் சீனா பயந்தாயா. இலங்கைக்காரன் சீனா பக்கம் போட்டான்னு வச்சுங்களேன், நமக்கு பெரிய சிக்கல். மீனவர் விஷயத்தை அடிப்படையாக வைத்து இலங்கைக்காரன் கோயம்பிடக்கூடாது. இந்த படகு விஷயமா இருந்தாலும் சரி, மீனவர் விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவோம் ஐயா. இந்த சீனாக்காரன் இலங்கைக்கு தைரியத்தை கொடுத்துட்டான் ஐயா, நம்ம பக்கம் கொண்டு வர வரைக்கும் இந்த தமிழ் மீனவர்களுடைய விஷயத்தில் இல்லை கையாள்வதில் கொஞ்சம் பொறுமை கடைப்பிடிங்க அப்படின்னு கடைப்பிடிப்பதனால தான் இந்த தேர்தல் நேரத்தில் தமிழ் மீனவர்களை இலங்கை இராணுவம் வாட்டி வதச்சி பிடிச்சியா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆனால் மோடியுடைய வெளிநாட்டு கொள்கையில் இது வரைக்கும் தோத்ததாக சரித்திரமே கிடையாது.
ரஷ்யா உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் பாலஸ்தீன போராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அமெரிக்கா ரஷ்யா உறவாக இருந்தாலும் சரி, இந்தியா என்றைக்கும் சரி தன் நாட்டு நலத்தை கருத்தில் கொண்டு தான் எல்லா விஷயத்தையும் அணுகியிருக்கிறது. அதில் வெற்றியும் பெற்றிருக்குது. மோடி வந்த பிறகு உலகத்திலேயே ஒரு நாட்டு பிரதமர் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நட்பாக இருக்கிறாருன்னா அது நம்ம மோடி மட்டும்தான். உக்ரைனுக்கும் போவார், ரஷ்யாவுக்கும் போவார். இப்படி எலியும் பூனையுமாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரையும் சந்திக்கக்கூடிய திறன் படைத்த மோடி இலங்கையை கையாள்வது என்ன அவ்வளோ கஷ்டமா? இங்கே மோடி ஆட்சி நடக்குதுயா, இந்தியாவை தொட்டான் அவன் கெட்டான்டா அப்படின்றது தான் இங்கே தேசியவாதிகள் மற்றும் பிஜேபிக்காரங்களுடைய கருத்தாக இருக்கிறது. சரி நண்பர்களே, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். புதிய இலங்கை அதிபரை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் புரட்சி பண்ணியிருக்கலாம். சென்ற தேர்தலில் 3% வாங்கிட்டு இந்த தேர்தலில் 55% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கலாம். அது அந்த நாட்டுக்கான சாதனையாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை விட சின்ன நாடாக இருக்கக்கூடிய இலங்கை வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்து எல்லாரையும் அசால்ட்டாக டீல் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய மோடிக்கு சவாலாக இருப்பாங்கோ அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறது? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்.